வார்த்தை அடிக்கடி புழக்கத்துல இருக்கும். எப்படின்னா, தவறான விஷயங்களை விடுவது எப்படி? கொஞ்சம் கொஞ்சமா விடலாம். இடையில கூட முந்தா நாள் கூட ஒரு சகோதரர் வந்து சிகரெட் குடிச்சிட்டு இருந்தார், இந்த நாட்டை சார்ந்தவர். இப்ப நான் சொன்னேன், சிகரெட் ஹராம்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டேன். அதனால ஆமா ஹராம் தான், ஆனா அதை நான் உடனே விட முடியல. ஏன் உடனே விட முடியல, என்ன டிஃபிகல்ட்டி இருக்கு அதுல, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொன்னா, இல்ல இல்ல நான் விட்டேன்னு வச்சுங்களேன், என்னுடைய தலை அப்படி சுத்திக்கிட்டே இருக்குது. எப்படி எனக்கு புரியல, எப்படி சுத்தும் அது? மெடிக்கலாவும் not possible, அது அது மாதிரி சுத்தத்துக்கு வாய்ப்பு இல்லை. எந்த மெடிக்கல் சயின்ஸ் அப்படி சொல்லுது, ஒரு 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 தீமையை விட்டால், ஆல்கஹாலை விட்டா தலை சுத்திட்டே இருக்கும்னு? அது அப்படி இல்லை, அவருடைய மைண்ட் செட். ஷேக் சொன்ன மாதிரி அவருடைய மைண்ட் செட், தலை சுத்துனா சுத்தும், பிரச்சனைனா பிரச்சனை. அப்ப சுப்ஹானல்லாஹ், எனக்கு சிகரெட்டை விடுறதுக்கு விருப்பம் இல்லை, எனக்கு இந்த தீமையான காரியங்களை விடுவதற்கு விருப்பம் இல்லை. அது ஒண்ணுதான் அவருடைய மைண்ட் அங்க செட் ஆயிடுச்சு. அப்ப நான் கேட்கிறேன், சிகரெட் குடிக்கும் போது நீ எப்படி என்ஜாய் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். சூப்பரா என்ஜாய் பண்ணுவேன். அதுலயும் குறிப்பா வந்துட்டு ஆஹ், என்ன ஒரு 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 சாப்பாடு, ஒரு மாதிரி மந்தி ஹிந்திலாம் சாப்பிட்டுட்டு சிகரெட் குடிக்கும் பொழுது அது அப்படி இருக்குது, அது வந்து அடிக்ட் ஆயிட்டு அப்படி போய் மனசுல போய் பதிஞ்சிடுச்சு. கொஞ்ச நாள் நான் விட்டுலாம் பார்த்துருக்கிறேன், ஆனா அந்த அந்த நிகழ்வுகளுக்கு மீண்டும் என்னுடைய உள்ளம் ஏங்குது. அப்ப அன்பானவர்களே, சுப்ஹானல்லாஹ், நம்ம எவ்வளவு வீக்கா இருக்கிறோம் அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தீமையை விடுவதற்கு ஒரு வழி சொல்லியிருந்தாங்க. என்ன வழி? யாராவது சொல்ல முடியுமா? தீமையை இப்படிதான் விடணும்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி? சரி, நன்மையை இப்படிதான் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி? நீங்க நன்மையை செய்தால் இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நன்மையை செய்தால் முடிந்த அளவுக்கு செய்யும். ஏன்னா எல்லாரும் எல்லாரும் மாதிரியும் கிடையாது. சில பேர் தஹஜ்ஜத் தொழுகையை விடாம தொழுவாங்க, சில பேரால எந்திரிக்க முடியாது, அப்படித்தானே? அப்போ ஃபர்தான விஷயங்கள்லையாவது நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு நீங்க நஃபீலான விஷயங்களை, நாம முடிஞ்ச அளவுக்கு தான் ஃபர்தையே நாம ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ தான் அடுத்த லெவலுக்கு நம்ம போகணும் இன்ஷா அல்லாஹ் தஆலா. நான் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முடிந்த அளவுக்கு நீங்க இபாதத் செய்யுங்க, சரியா? ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், யானி முடிந்த அளவுக்கு அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். சரி, தீமையை விடுறது, தீமையை எப்படி விடுறது? முடிந்த அளவுக்கு தீமையை விட்டுக் கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்கன்னா, நீ எல்லாம் அமைதியா இருக்கிறது பார்த்தா இது தெரியும், நீயா சொல்லிரு அப்படிங்கிறீங்களா? ரைட். என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு தீமையை நான் தடுத்தேன் என்றால் உடனே விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே விடுங்க. நீங்க சிகரெட் பிடிப்பது தப்புன்னு குர்ஆன்லயும் சுன்னாலையும் வந்துச்சுன்னா இது கட்டளை, உடனே விடுங்க. இசை கேட்கறது தப்புன்னு வந்துருச்சுன்னு சொன்னா உடனே விடுங்க. சினிமா பார்ப்பது, அசிங்கமான காட்சிகளை பார்ப்பது, அதனால நம்மளுடைய சிந்தனை மாறுவது, அதனால நம்மளுடைய செயல்பாடுகள் மாறுவது, இதெல்லாம் மிக மோசமானது என்பது நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா உடனே விடுங்க. இது ஆபத்தானது என்பது தெரிஞ்சிச்சுன்னா உடனே விடுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வழி இதுதான். பாவத்தை உடனே விட்டால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்க முடியும்.